Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு சனி வக்ரம் என்ன செய்யும்? அதாவது சனி வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாத காலகட்டங்கள் வரக்கூடிய ஒரு டைம். அதாவது ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் 2025 ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு ஷார்ட் டைம் அப்படின்லாம் வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா July, August, September, October, November ஒரு 5 மாத காலகட்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியும். ஒரு மனுஷனை வந்து அவன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து நல்ல மாதிரியாகவும் கொண்டு வர முடியும். ஸோ எப்படி வேணுமானா மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு வருஷத்தோட கிட்டத்தட்ட பாதி மாதங்கள், பாதி வருடங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து சனி பகவான் எப்படி இருக்கார், எப்படி அதை பர்ஃபார்ம் பண்ணுறாரு, எப்படி கொடுக்க போகிறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு தேவையான ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றதுல சனி பகவான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறார். சனி அப்படின்ற, அதாவது தொழில்காரகன் அப்படின்னாவே சூரியன், ஓகேங்களா? சனியும் தொழில்காரகன் தான், இதுவும் கவனிக்கணும். அதே மாதிரி கர்மக்காரகன் அப்படின்றதும் சனி தான். ஒருத்தருடைய பிறப்பில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், அதாவது இது முன்னாடி செய்த வினைகள், இப்போ நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிற வினைகள், நல்வினையாகட்டும் தீவினையாகட்டும், ஸோ அது எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதுதான் வந்து அது ஒரு ஆள் மனுஷன் இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஆனால் அதோட கூட்டுத்தொகை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேர் வச்சு கூப்பிட்றோம். ஸோ சேட்டன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கர்மக்காரகன், அதாவது நாம் செய்த வினைகளுக்கேற்ப ஒரு சில நன்மைகளையோ தீமைகளையோ தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். அதில் முக்கியமாக வந்து யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான வேலை அமையணும், தொழில் அமையணும், அதை நிர்ணயிப்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காரோ அதை வச்சு தான் அமையும். சனி வந்து சாதகமாக இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை தொழில் வந்து ஒழுங்காக அமையாது. இதே ஜனனகால ஜாதகத்தில் சாதகமாக இருந்தாலோ, இல்லை இப்போது கோச்சாரத்தில் வரப்போகிற மாதிரி சாதகமான ஒரு அமைப்பில் வந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா வேலை தொழில் எல்லாமே வந்து சிறக்கும், உங்களுக்கு தேவையான வேலை கிடைக்கும். ஒரு ஒரு விஷயங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். இதில் வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்னு சொன்னேன் இல்லைங்களா? இதில் வந்து ஜூலையை மட்டும் விட்டுடுங்க.
ஓகேங்களா? ஜூலை வந்து தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபேவரபுள்லாம் ஒன்றும் கிடையாது. இதை பற்றி நான் ஜூலை மாத பலன்கள் வீடியோவிலே சொல்லிட்டேன், கேட்காதவங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஜூலை மாதம் 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற ஒரு அமைப்பு, ஆறாம் அதிபதி 6ஆம் இடத்துல வலு அப்படின்ற ஒரு அமைப்பு, ருணரோக சத்துஸ்தானம் வலுவடையும் போது எந்த ஒரு நன்மைகளும் இருக்காது. ஆல்ரெடி இப்போ ஜூலை மாதம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜூலை மாதம் எந்த அளவுக்கு பிரச்சனை பஞ்சாயத்தில் வந்திருக்கும் அப்படின்றது. அதாவது சம்மந்தமே இல்லாத மூணாவது நபர்கிட்டையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்கியூமெண்ட்ஸ், சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள் ஆகக்கூடிய ஒரு டைம். சும்மாவே எங்கேருந்தா வருவாங்கன்னு தெரியாது, சண்டைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜூலை மாதம் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள், திடீர் ஹாஸ்பிட்டல் செலவுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடனில் ஏதோ சம்மந்தமே இல்லாமல் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். கடனே வாங்காத ஆள் கூட இந்த ஜூலை மாதம் கடன் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து சரியில்லாத மாதம். ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த ஜூலை மாதத்தை விட்டுட்டு ஆகஸ்ட்லேருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய முழு அருளும் தனுசு ராசிக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ இப்போ 4ஆம் இடத்துல ஆல்ரெடி இருக்கிறார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் சனி பகவான் இருக்கிறார். அவர் வக்ரம் அடைந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு, அதாவது குருவோட நட்சத்திரத்துக்கு வருவார். இப்போ தன் தன் சொந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரம் அடைவதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயந்தான். அதே மாதிரி குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகிறதும் நல்ல விஷயந்தான். ஸோ அப்போ வந்து பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ சனி வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்தளவு நன்மையை செய்ய போகிறார் என்பதை வைத்து தான் பேசணுமே தவிர அவர் தொந்தரவு கொடுக்குறாருலாம் ஒன்றும் கிடையாது. அதில் முக்கியமாக நான் சொல்ல விஷயம் என்னென்னா, சனி பகவான் வக்ரம் அடையிறது அப்படின்றது அவருடைய உக்ர பார்வை குறைத்து கொள்கிறார் என்று அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. வக்ரம்னா நீங்கள் வந்து ரொம்ப ஐயோ என்ன பண்ண போகிறாரோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. அவர் தன்மையிலிருந்து கொஞ்சம் வலு குறைய போகிறார் அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அஸ்தாஷ்டம சனியாக ஜோதிட விதியில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி அளவுக்கு நல்லது இல்லையான்னு கேட்டால் கிடையாது, ஓரளவுக்கு நல்லதில்லை அப்படின்னு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது எந்த அளவுக்கு வந்து நன்மையான விஷயன்றது உங்களுக்கு புரியும். இப்போ சனி பகவான் வந்து 4ஆம் இடத்தில் இருக்கும்போது பார்க்கக்கூடிய இடங்கள் என்ன? இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 இதுதான் வந்து அவருடைய பார்வை எப்பவுமே விழும். உங்கள் ராசி தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல 3வது பார்வையாகவும் 10ஆம் இடத்தில் 7வது பார்வையும் உங்களது ராசியவே அவர் பார்ப்பார். இங்கே கவனிக்கணும். இப்போ 3, 7 பார்வை வந்து ஓகே. 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் பார்வை விழுந்தால் நல்லது. ஓகேங்களா? 6ஆம் இடம் வந்து கெடும். 6ஆம் இடம் கெட்டால் உங்களுக்கு நல்ல விஷயந்தான். 6ஆம் இடம் வலுக்க தான் கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் பார்வை அப்படின்றது நல்ல விஷயம்.
ஆனால் 10ஆம் இடத்துல சனி பகவான் பார்வை நல்ல விஷயமா அப்படின்னு வந்து கேட்டால் கிடையாது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது நிலைத்தன்மை இல்லாத தொழிலை கொடுத்துருவார். ஃபீல்டு ஒர்க்கு, மார்க்கெட்டிங்கு, இந்த மாதிரி வேலைகள் தான் கொடுப்பாரே தவிர்த்து ஒரு நிலையான ஒரு அமைதியாக உட்காந்து வேலை செய்கிற மாதிரியான விஷயங்களில் அவர் ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். ஒன்று. இன்னொன்று வந்து தொழிலில் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார். நிலையான அந்த 9 to 6 நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் கம்பெனியை அடிக்கடிக்கு மாற்றிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி விஷயங்கள் செய்வார். இது எல்லாமே வந்து இப்போ வக்ரம் அடைகிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பார்க்குற உக்ரம் வந்து குறையும் போது 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னும் போது அந்த உக்ரம் குறையுது. சனி வக்ரம்னா அவரோட பார்வைக்கான பலம் வந்து குறையுது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி உங்கள் ராசியை பார்த்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை அப்படின்றத கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ உங்களுக்குள்ள வாயு மாற்றம் ஒழுங்காக இருக்காது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ வக்ரம் அடைகிறதுனால நல்லபடியாக மாறப்போகிறது. உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி குடிகொள்ளும், நிம்மதி குடிகொள்ளும். உங்களை மதிக்கிற நண்பர்கள் அனைவருமே உங்களோட சேருவாங்க. மதிக்காதவங்க கூட மதிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதில் இது வரைக்கும் தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனி வக்ரத்தில் நடக்கும். இது நாள் வரைக்கும் ஏழரை சனியில் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பின்னாடி இருக்கிற வருஷங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழரை சனி நடக்கும்போது சனி வக்ரமான அந்த 5 மாதம் 6 மாதங்கள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்ற மாதிரியான காலகட்டமாக இருந்திருக்கும். அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஓட்ட முடிஞ்சது காலத்தை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த சனி வக்ர காலகட்டம் தான் நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. அதே தான் இப்போவும் வந்திருக்கு. சனி வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நவம்பர் மாதம் வரையும் இருக்குது ஒன்று. இன்னொன்று வந்து இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு அதிசாரமாக மாறுகிறார். அதிசாரம்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறது, முன்னோக்கி நகர்தல் அப்படின்றது அர்த்தம். ஸோ 8ஆம் இடத்துக்கு குரு வந்து அதிசாரமாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அவரோட 9ஆம் பார்வை 4ஆம் இடத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மீது குருவின் உச்ச பார்வை, நல்லா கவனிக்கணும், உச்ச பார்வை சனி பகவான் மீது விழும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சனி மிகுந்த சுபத்துவமாகி நன்மைகளை அள்ளி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு போகிறார். இது வந்து அக்டோபர் மாதம், ஓகேங்களா? ஸோ அக்டோபர் நவம்பர் அந்த 2 மாதம். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து 2 மாதம் மட்டும் கிடையாது, நான் டிசம்பர்லேருந்து தொடரும் அப்படியே அந்த குரு வந்து மறுபடியும் 7ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் சனி வந்து மிகுந்த சுபத்துவமாக இருக்கிறார். ஸோ இப்போ இந்த 4 மாதம் மட்டும் கிடையாது, ஜூலையை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற 4 மாதம் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமும் வந்து இந்த யோகம் குருவோட பார்வையில் சனி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தனியாக வரப்போகுது. ஸோ அப்போ வந்து தொடர்ந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியோட முழு சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வாட்டி தப்பவே தப்பாது. அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்குமே ஏதோ ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை, நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். வேலையில் நல்ல மாற்றம், சொந்தக்காரங்க முன்னாடி ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா மதிப்பு மரியாதை கெடுக்கிறதே சனி பகவான் தான், நல்லா கவனிக்கணும். ஒருத்தருடைய இமேஜை வந்து முழுசாக டேமேஜ் பண்ணி உட்கார வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். ஸோ அவரே வந்து சப்போர்ட்டிவாக வரும்போது நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து இருப்பீங்க. உங்களை எல்லாருமே வேறு மாதிரி நல்ல மாதிரியாக பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஃபினான்ஷியல் சப்போர்ட் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் இல்லாதவங்களுக்கும் தொழில் உருவாக்கி தரப்படும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து சனி பகவான் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடையும் இல்லாமல், ஏன்னா கர்மா ஒத்துழைக்கணும். முன் ஜென்ம கர்மாக்கள் ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா தான் அடுத்த குழந்தை பாக்கியத்துக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராசிநாதன் குருவும் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதாவது உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்குறதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து குரு பகவான் தான். ஸோ அவருமே வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால 8ஆம் இடத்துக்கு போனாலும் அங்கே உச்சமாக இருக்கிறதுனால இதில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி திருமண விஷயத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வரன் அமையும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக வந்து அமருவாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு இந்த டைமில் வந்து எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்றது வரும். அது வந்து கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி வரும். ஏழரை சனியில் வந்த மாதிரி காலத்தை வீணடிக்கிறது, கடைசியில் ஒன்றும் உதவாமல் கரெக்டாக சக்ஸஸ் ஆகாமல் அன்சக்ஸஸ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் உருப்படியான விஷயத்துக்காக ஒரு சில பேருக்கு நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆகஸ்ட்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் குருவும் வந்து ஒன்றா சேர்ந்து 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால இந்த சனி வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லாத ஒரு நல்ல மாதங்கள் தான். ஆனால் ஜூலையிலேருந்து கிடையாது, நல்லா கவனிக்கணும். ஜூலையிலேருந்து கிடையாது, ஆகஸ்ட்லேருந்து தான். ஆகஸ்ட்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.